மனசு கேட்கல, வீடியோ பார்த்தோன்னே உடனே போயிடணும் அப்படின்றதுனால தான் சரி சீக்கிரம் வந்துட்டோம். நம்ம மெட்ராஸ்லேருந்து வரணும் இங்கே. சந்தோஷமாப்பா?
ஆ.
நீ கேட்டே இருந்தீங்க. குடும்பத்துக்கு தேவையான எல்லாமே அதில் இருக்கு. கரெக்டாக யூஸ் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, ரொம்ப தெம்பா இருங்க, சரியா? பார்த்துக்கங்க பத்திரமா.
ஆ. ம்.
கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே இனிமேல் நல்லதாகவே நடக்கும், சரியா?
ஆ.
இது எல்லாமே வந்து நாங்கள் கொடுக்கல, உங்க புள்ள சம்பாரிச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
ம். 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 ம்.
ஒரு கேட்டாரு, உங்க முகத்தையும் பார்த்தோம், உங்க முகத்தையும் பார்த்துட்டு அண்ணனையும் பார்த்ததுக்கு அப்புறம் சரி உடனே பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு.
சரி. ஆ ஆ. ஆ ஆ. ஆ.
சரி ஏதோ நம்ம கையில கிடைச்சது என்ன கிடைச்சதோ அதை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துருக்கோம், பாருங்க.
ஆ. நல்லா இருக்கணும் சாமி. என் பிள்ளைங்களாட்டம் நானும் இந்த மாதிரி தான் பெற்று வளர்த்தேன். இந்த மாதிரி.
சரிம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம்.
ஆ ஆ.
இது தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்றேன். சீக்கிரமா சரியாயிடும். நாங்கள் வந்திருக்கோம்ல, உங்களுக்கு இது மேலே பெரிய பெரிய நம்பிக்கைகள் வரும்.
ம்.
கண்டிப்பாக சீக்கிரம் நீங்கள் சரியாயிடுவீங்க. சரியாயிட்டு நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து இன்னும் 4 பேர் நீங்கள் உதவி பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மாறி வருவீங்க, சரியா?
ம். ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா.
ம். சரி சாமி, சரியப்பா.
பத்திரமா பார்த்துக்கோங்க, சரியா?
சரி. ஆ ஆ. ம்.
ஆனால் இத்தனை வருஷம் பார்த்துக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் நம்ம எல்லாம் சேர்ந்து அவரை பார்த்துக்கலாம், சரிங்களா?
ம். ம். பார்த்துக்கின்னு தாங்க. ம். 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 ஆ ஆ. ம்.
வரட்டுமாம்மா நான்?
சரி.
டிராக்டரில் அடிபட்டுச்சு, எனக்கு கை கால் எதுவும் செயல் இல்லை. அம்மா தான் என்னை பார்த்துக்கிறாங்க. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஃபேஸ்புக்கில் அண்ணனோட வீடியோ பார்த்தேன். அதான் அவர் தொடர்பு கொள்ளி கேட்டிருந்தேன், சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு. அவர் எல்லாமே நேரடியாக வந்து எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாரு. எல்லோரும் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார். இது கை கால் எதுவுமே செயல்படல. பல்லு விளக்கத்துலேருந்து மூஞ்சி கேவரத்துலேருந்து இப்படி திருப்பூரத்துலேருந்து எல்லாமே நான் தான் பார்க்கணும். எதுவுமே பிள்ளைக்கு எதுவுமே உணர்ச்சி கிடையாது. இந்த நாளைக்கும் அந்த 2006இல் அடிப்பட்ட நாளைக்கும் நான் தான் கூட இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் இருந்தார். எங்கள் வீட்டுக்காரர் காலமாயிட்டார். எங்கள் வீட்டுக்காரர் ஒரு 5 வருஷம் இந்த ஒரு 5 வருஷம் இருந்தார் எங்களா கூட. அவர் காலமாயிட்டார். அதுலேருந்து நான் தான் பார்த்துங்கிறேன். வேறு யாரும் அக்கா தங்கச்சி இல்லை, வேறு யாரும் எங்களுக்கு அண்ணன் துணை யாரும் இல்லை. நான் தான் பார்த்துக்கின்னு புள்ள வயசுக்குன்னா ரொம்ப சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால எங்கன்னா நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்களான்றது நாங்களாம் யாருன்னா கேட்டு ஏன்னா சாப்பாட்டுக்குன்னா எதுனா கொடுப்பாங்களா அப்படின்ட்டு கேட்டோம். அதனால வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு வாங்கி கொடுத்துக்குறாங்க. 100 காலம் இருக்கும், அவங்க மக்கள் புள்ள குட்டி அவங்க நல்லா இருக்கும். அதுமாரி எங்களுக்கு வந்து வாங்கி கொடுத்துக்குறாங்க. ரொம்ப நன்றி. வாங்கி கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.